இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் லண்டன் போனோடனே இங்க உட்கட்சி மோதல் வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. இவ்வளோ நாட்களாக இல்லாத அளவுக்கு இப்போது உட்கட்சி மோதல் வெடிக்கும் போது நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் எழுகிறது. அவர் போய் ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய உட்கட்சி மோதல் வெடிக்குதுன்னா இன்னும் அவர் இடைப்பட்ட காலத்தில் திரும்பி வர வரைக்கும் இன்னும் என்ன நடக்கும் தமிழ்நாட்டில் என்று அனைவருக்கும் எழக்கூடிய அந்த அச்சம் நமக்கும் இருக்குங்க. சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலரே சக பாஜக காரங்களை பற்றியே நிறைய அவர் சரியில்லை இவர் சரியில்லை, அண்ணாமலை அவர்களுடைய நற்பெயருக்கு நீங்கள் களங்கம் விளைவிச்சிட்டீங்க என்று ஒரு சில நபர்கள் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் விரும்ப மாட்டார் என்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இன்னொரு பக்கம் ஒரு வளர்கிற கட்சி இது மாதிரி இப்போதான் வளர்ந்துகிட்டு இருக்காங்க, தொண்டர்கள் பலம் இப்போதான் பெருகிக்கிட்டு இருக்கு. முன்னாடி 4 பேர் இருந்தாங்க, இப்போ 8 பேர் 10 பேர் இருக்காங்க கட்சியில. இப்படி இருக்கும்போது இவ்வளோ அடிச்சுக்கிறீங்களே, அப்படியே திமுக பாருங்க, அப்படியே கட்டுக்கோப்பான இயக்கம் அது. தலைமைக்கு எதிராக, சக மந்திரிகளுக்கு எதிராக, எம்எல்ஏக்களுக்கு எதிராக எவ்வளோ போராடி விட முடியும், எவ்வளோ கருத்து தெரிவிச்சுடுவாங்க? அவங்க தெரிவிக்க மாட்டாங்க. அதுதான் கட்டுக்கோப்பு. கட்சி என்றால் அந்த கட்டுக்கோப்பு என்பது மிகவும் அவசியம். சக கட்சியினர் பற்றி சமூக ஊடகங்களில் எழுதுவது என்பது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் மாநில தலைவர் தமிழ்நாட்டில் இல்லாத பொழுது, அவர் வேறொரு நாட்டிற்கு படிப்பதற்காக சென்றிருக்கும் போது இங்கே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவிடுவது என்பது கண்டிப்பாகவே என்னை பொறுத்தவரை சரி கிடையாது. ஆல்ரெடி அதிமுக பாஜக பிரச்சனை, திமுக பாஜக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இப்போ உட்கட்சி பிரச்சனைனா கட்சிக்காரங்க உட்கட்சி பிரச்சனை பார்ப்பாங்களா, இல்ல திமுக அரசாங்கத்தினுடைய ஃபெயிலியர் சுட்டி காட்டுவாங்களா, நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய சாதனைகளை மக்கள் மத்தியில் பேசுவாங்களா, பாஜகவுடைய சித்தாந்தமான தேசியத்தையும் தெய்வீகத்தையும் மக்கள் மத்தியில பரப்புவதற்காக வேலை செய்வாங்களா, இல்ல உட்கட்சி பிரச்சனையே அடிச்சிட்டு இருப்பாங்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. பாஜக என்றாலே நீண்ட நாட்களா சொல்லிட்டு வருது, காங்கிரஸ் சற்றும் குறைச்சல் இல்லாத வகையில இங்கேயும் கோஷ்டி பூசல்கள், கோஷ்டி மோதல்கள் அதிகமாயிட்டு இருக்கு. இது கண்டிப்பாகவே பாஜகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாது. அதுவும் தமிழ்நாட்டில் குறிப்பாக ஒரு வளர்கிற கட்சியாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று ஒரு நோக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும்பொழுது கண்டிப்பாகவே அந்த ஜனநாயகம் இருக்கலாம். ஆனால் ஜனநாயகம் எல்லை மீறி இவன் சரியில்லை அவன் சரியில்லை என்று சோசியல் மீடியாவில் எழுதக்கூடிய அளவுக்கு அது செல்லக்கூடாது என்பது நம்மளுடைய தாழ்மையான கருத்து. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் தமிழிசை அவர்கள் தொடர்பாக. தமிழிசை அவர்கள் அவங்க சொல்றதை நான் நியாயப்படுத்தி விட்டதாக நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது இல்லைங்க. அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களே ஃபுல்லாக பாருங்க. மீண்டும் சொல்றேன், தமிழிசை அவர்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு சாதகமாக கருத்து சொல்லியிருக்க வேண்டிய நேரத்தில் நிறையா முறை she has failed miserably, அதாவது ஆட்டை நடு ரோட்டில் கொண்டு வந்து வெட்டிட பொழுது அண்ணாமலை அவர்கள் காலை பிடித்து கையை பிடித்து பதவி வாங்கினார் என்று சொன்ன பொழுது, ஆடு ஆடாக இருக்கணும் இல்லை பிரியாணி போட்டு விடுவோம் என்று சொன்ன பொழுது, கோயம்புத்தூர்ல ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர் தேர்தல் முடிந்த பிறகு ஆட்டை பிரியாணி போட்டு விடுவோம் என்றாரு. இன்னும் பல திமுக அமைச்சர்கள் அண்ணாமலை அவர்களை பர்சனலாக தாக்கின பொழுதும், அதிமுகவை சேர்ந்த CV Shanmugam ஆகட்டும், ஜெயக்குமார் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பல பேர் அது பாத யாத்திரையா வசூல் யாத்திரையா என்று En Mann En Makkal யாத்திரையை பத்தி கொஸ்டின் பண்ணாங்க. அப்பெல்லாம் பொங்காத சீனியர் தலைவர்கள் இப்போது மட்டும் வந்து அண்ணாமலை எடப்பாடியை பத்தி சொன்னது தப்பு என்று சொல்வது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க உங்களுடைய மாநில தலைவருக்காக நின்னா மட்டும்தான் you are doing justice to the party என்று இருக்கும். உங்களுடைய போஸ்ட்டுக்கு, அதுவும் சீனியர் லீடராக என்னுடைய மாநில தலைவர் நீங்க எப்படி எப்படி பேசுவீங்க என்று அப்போதே அதிமுக காரங்களை திமுக காரங்களை கேட்டிருக்கணும். அதுதான் தார்மீக உரிமை கடமை. அப்போதெல்லாம் சீனியர் தலைவர்கள் ரியாக்டே பண்ணாம அண்ணாமலை அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக இவரை சீண்டிய பிறகு, அதற்கு பிறகு ஒரே ஒரு வார்த்தை தற்குறி என்று சொல்லிவிட்டாருங்க. உடனே தலைவர்கள் கண்ணியமாக பேச வேண்டும் என்று சொல்வது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பட் ஸ்டில் நம்ம போன வீடியோல சொன்னது, தமிழிசை அவர்கள் இது போன்ற ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாங்கன்னு உடனே அவர்களுடைய உழைப்பை கொச்சப்படுத்தாதீங்க. பாஜக இங்க ரொம்ப கடினமான சூழலில் இருந்த பொழுது, ஜெயலலிதா கருணாநிதி என்ற இரு பெரும் தலைவர்கள் தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பெண்மணியாக எத்தனையோ அப்யூசஸ், ட்ரோல்ஸ் எல்லாத்தையுமே தாண்டி இங்கு கம்பீரமாக நின்றார்கள். தாமரை மலர்ந்தே தீரும் என்ற அந்த கோஷத்தை ஒவ்வொரு பாஜக தொண்டர் மனதிலும் பதிய வச்சாங்க. எதிர்கட்சிக்காரங்க ட்ரோல் பண்ணிட்டும் பட் தாமரை மலர்ந்தே தீரும் என்ற அந்த வார்த்தையை எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்கல்ல, மக்கள் மத்தியில் பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் சேர்த்தாங்கல்ல, அந்த உழைப்பு இருக்கு இல்லையா? யாருடைய உழைப்பையுமே ஜஸ்ட் லைக் தூக்கி போட்டுற முடியாது. இப்போ நீங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, திடீர்னு ஜஸ்ட் லைக் அந்த கம்பெனியில தூக்கி போட்டுற முடியுமா உங்களால? அப்படி தூக்கி போட்டா உங்களுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படும். 24 மணி நேரமும் இந்த கட்சிக்காக தானே வேலை செய்தோம், 24 மணி நேரமும் இந்த கம்பெனிக்காக தானே வேலை செஞ்சோம், நம்மளை டக்குன்னு இப்படி தூக்கி போட்டாங்களே என்று இருக்கும் இல்லையா? அதனால தான் சொல்றோம், சமூக வலைதளங்கள் எழுதக்கூடியவர்கள் கொஞ்சம் பொறுப்போடு எழுதணும். பிளஸ் சமூக வலைதளங்களில் எழுதுறவங்க அவங்க விருப்பப்படி கட்சி நடத்தணும், பாஜக இவர்களுடைய விருப்பப்படி நடக்கணும் என்று எதிர்பார்ப்பதுதான் தவறு என்று நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சில நபர்கள் கூட்டணி வேணும்பாங்க, ஒரு சில நபர்கள் அதிமுக கூட்டணி வேணாம்பாங்க. இப்போ கூட்டணி வேணும்னு சொல்றவங்க பேச்சு கேட்கறதா, வேணாம்னு சொல்றவங்க பேச்சு கேட்கறதா? அதான் சொல்றோம், தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ தலைமைக்கு கட்டுப்பட்ட தொண்டர்களாக அணிதிரண்டா மட்டும்தான் நமக்கு இங்கு வளர்ச்சி என்பது சாத்தியம். இல்லைன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த கருத்தை நீங்க கேட்கலையா, நான் பிஜேபி இனிமே ஆதரவு தெரிவிக்க மாட்டேன், நான் பிஜேபி இனிமே ஓட்டு போட மாட்டேன், நான் போய் அதிமுக ஓட்டு போடுறேன், என்னோட கருத்தை நீங்க வந்து அவமதிச்சிட்டீங்க, நான் கூட்டணி வேணும்னு சொன்னேன் பிஜேபி கூட்டணி இல்லாம போயிருச்சு, நான் கூட்டணி வேணாம்னு சொன்னேன் பிஜேபி கூட்டணி வச்சிருச்சு, அதனால நான் கோச் முடியாது. தான் கட்சி தலைமை அவர்களுக்கு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதை நாம் மதிக்க வேண்டும், அந்த ஸ்ட்ராட்டஜியை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள முடியலையா அவர்கள் சொல்வதை அப்படியே கட்டுப்போ கோப்பாக கேட்கக்கூடிய தொண்டர்கள் இருக்க வேண்டும். ஆதரவாளர்கள் என்ன, கட்சி அவர்களுடைய நலனுக்காக, தொண்டர்கள் தனியாக ஆதரவாளர் தனியாக பேசுவோம். தொண்டர்கள் கட்சியினுடைய தலைமை அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் அவர்களுக்கு வேத வாக்கு. கட்சி தலைமையை மீறி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, கட்சி தலைவரை விமர்சனம் செய்யக்கூடாது என்பது தம்புருள். சரி, கட்சி தலைவர் தான் விமர்சனம் செய்யக்கூடாது, சக கட்சிக்காரங்களை விமர்சனம் செய்யலாமே என்று சமீப 2 நாட்களாக ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு சிவில் வாரே போயிட்டு இருக்குங்க. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்த எல்லா காலகட்டத்திலையுமே பாஜக அதிமுகவோட மோதும் போதும் சரி, பாஜக உட்கட்சி மோதல்களால இது மாதிரி கிடக்கும் போதும் சரி, திமுக காரங்க கையில் பாப்கார்ன் வச்சுக்கிட்டு ஏதோ மூவி சினிமா பார்க்குற மாதிரி ஜாலியாக ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த இன்டர்னல் மோதல்களை. ஸோ ஊர் ரெண்டு பட்டா யார் கொண்டாட்டம்? கூத்தாடி கொண்டாட்டம். அது மாதிரி பாஜக ரெண்டு பட்டா, பாஜக அதிமுக சண்டையிட்டால் திமுக கொண்டாட்டம். ஏன் அவங்கள மறந்துடுவாங்க இல்லையா? அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஃபியர்ஸ்ஃபுல்லாக DMK Fails சொல்லிட்டாரு, திமுக எதிராக மிகப்பெரிய பிரச்சாரம் செய்தார். இன்னும் நிறைய திமுகவுக்குனுடைய அந்த கையாளாகாத்தனத்தை, திமுக அரசாங்கத்தினுடைய கையாளாகாத்தனத்தை பாயிண்ட் பை பாயிண்ட் புட்டு புட்டு வச்சாரு. அதிமுக எதிராக திரும்பிட்டா அண்ணாமலைகள் அதிமுக டார்கெட் பண்ணுவாங்க, அதிமுக அண்ணாமலைகள் டார்கெட் பண்ணுவாங்க, அதிமுக திமுகவை மறந்துடுவாங்க, அண்ணாமலை திமுக மறந்துடுவாரு. இப்படி குதூகலமாக திமுக இருக்காங்க. இந்த இடத்துல அனைவர்கிட்டமே நான் சொல்லிக்க விரும்புறது, ப்ளீஸ் உங்களுடைய அட்டென்ஷனை டைவர்ட் ஆக விடாதீங்க. திமுக வாண்ட்ஸ் this, இதுதான் உங்களுக்கு தேவை. நீங்க உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் ஜாலியாக இருப்போம் என்று. ஆனால் அதை நீங்கள் நடக்க விடக்கூடாது. நம்மளுடைய அட்டென்ஷன் என்பது 2026 தேர்தல். 2026 தேர்தலில் திமுக என்ற தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்பாவிட்டால் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். சமீபத்தில் வந்த நித்தி ஆயோக் ரிப்போர்ட் பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டில் SC ST மக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக இருக்கு, தமிழ்நாட்டில் ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கு, தமிழ்நாட்டில் சூசைட்ஸ் அதிகமாக இருக்கு, தமிழ்நாட்டினுடைய பெருமையாக பார்க்கப்பட்ட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ குறைஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில் போதை புழக்கம் அதிகமாக இருக்கு, தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு, தமிழ்நாட்டில் டாஸ்மாக் அதில் அடிக்ட் ஆனவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. இப்படி தமிழ்நாட்டை கெட்டு குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்க. வருங்கால தலைமுறை மிகப்பெரிய ஆபத்தில் இருக்காங்க என்பதை உணர்ந்து இப்போது ஒன்று மட்டும் தான் தேவை. அண்ணாமலை லண்டன் போயிருக்காரு. லண்டன் போயிட்டு வரும் வரை நம்மளுடைய ஃபோக்கஸ் அவருடைய ஷூஸை ஃபில் பண்ணோம். அவருடைய ஷூஸை ஃபில் பண்ண முடியுமா என்று தெரியவில்லை. பட் ஸ்டில் அவர் செய்த வேலையை தொடர்ச்சியாக சற்றும் சோர்வின்றி மனம் தளராமல் அப்படியே கண்டினியூ பண்ணணும். இன்னைக்கு முதலமைச்சர் யூஎஸ் போயிருக்காரு. யூஎஸ்ல இருந்து புதுசா கம்பெனிலேருந்து ஏதோ முதலீடு கொண்டு வர போறதாக டிஐபிஆர்ல இருந்து சன் நியூஸ்ல இருந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி தவறு என்று நம்ம பேச இந்த இடத்துல we failed இல்லையா? இப்போது நம்ம நெரேட்டிவ் என்ன? யூஎஸ் போன முதல்வர் என்ன முதலீடு கொண்டு வர போகிறார்? ஆல்ரெடி போனீங்களே, ஜப்பான் போனீங்களே, ஸ்பெயின் போனீங்களே, அங்கெல்லாம் சென்று என்ன முதலீடுகளை கொண்டு வந்தீங்க? அதனுடைய எம்ஓயு எங்க? எம்ஓயூல டெவலப்மெண்ட் என்ன இருக்கு? என்னென்ன நிறுவனங்கள் இங்க வந்திருக்கு? என்னென்ன மெட்டீரியலைஸ் இருக்கு என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்க வேண்டும். ஸோ திமுக இதை அனைத்து விரும்பி கொண்டிருக்கிறது. நாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையினால the larger perspective, the larger ஆங்கிளை மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால இப்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா டிஃபரன்சஸையும் மறந்துட்டு, அதிமுகவை இப்போதைக்கு மறந்துட்டு முழுக்க முழுக்க திமுக அரசாங்கத்தினுடைய ஃபெயிலியர்ஸ், எப்படி மக்கள் விரோத அரசாங்கத்தை திமுக இங்கு நடத்தி கொண்டிருக்கிறது, மக்களை ஏமாற்றி இன்னும் எப்படி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பேச வேண்டும். So united we rise, divided we fall. So இந்த இன்டர்னல் கான்ஃபிளிக்ஸ்லாம் பார்த்துட்டு இப்போது அண்ணாமலை அவர்கள் இல்லாத இந்த தருணத்தில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க பாஜக. ஸோ அது ஒருங்கிணைப்பு குழு. அதனுடைய தலைவராக ஹெச் ராஜா அவர்களை போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் அந்த உறுப்பினர்களாக இருக்காங்க. அவர்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் தமிழ்நாடு நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை மானிட்டர் பண்ணுவாங்க என்று சொல்லியிருக்காங்க. ஸோ பதிவோடு இறுதியாக நாம் சொல்லிக்க விரும்புவது எல்லாமே, இந்த இடைப்பட்ட காலத்தில் அண்ணாமலை அவர்கள் இல்லாத இந்த காலகட்டத்தை திமுக மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இடிப்பாரே இல்லா ஏமரா மன்னனா மாறிடுவாங்க. அதற்கு திமுகவுக்கு வாய்ப்பளிக்காதீங்க. நமக்குள்ள 1008 டிஃபரன்சஸ் இருக்கலாம், but still we are here for Bharat, we are here for the nation. கட்சிக்குள்ள இன்டர்னல் கான்ஃபிளிக்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது என்ற ஒரு பிரார்த்தனையோட விடைபெறுகிறோம். வணக்கம். வந்தே மாதரம்.